ஐயா, நீங்க சொல்லும் போது அது நாகரிகமா மாறுது.
அதாங்க நாகரிகம்.
சவுக்கு சங்கர் சொன்னா மட்டும் உங்களுக்கு அநியாயமா படுதா?
சவுக்கு சங்கர் என்னங்க பார்த்தாரு? வந்து உள்ளே வந்து பார்த்தாராங்க? அந்த இடத்துல என்ன நடந்தது பார்த்தாரா? இல்லை பாதிக்கப்பட்ட மூலமாக வந்து அந்த ஆறு மருத்துவமனையில் வந்து பார்த்தாரா? அதனால மருத்துவமனையில் யார் பாதிக்கப்பட்டா, எந்த எந்த குழந்தை இறந்து போச்சு, எந்த தா தாய் இறந்து போனாங்க, எந்த அவங்க தாய் ஒரு குழந்தையோட அப்பா இறந்து போயிருக்காரு, சீமந்தமாக இருக்குது, அந்த குழந்தை பிறக்க போகிற நேரத்தில் ஒருத்தன் இறந்துருக்கிறான் பாவம். இதெல்லாம் வந்து அதெல்லாம் பார்த்துருக்கான அவன்? இதெல்லாம் பார்த்து தான் பேசணும். வணக்கம்.
சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீச பாண்டியன் அவர்களை அழைத்து வந்து மேலும் சீமான் அவர்களை எவ்வளவு இழிவுபடுத்த முடியுமோ அதை செய்துக்கிட்டு இருக்காரு. அவர் பேசக்கூடிய அந்த அவதூறுகளை பற்றி உங்களது பார்வைகள் என்ன?
முதல்ல சவுக்கு சங்கர்ன்ற ஆள் ஒரு இயக்கமாக, ஏதாவது ஒரு கட்சியாக இருக்கணும், ஏதாவது ஒரு இயக்கமாக இருக்கணும். இவர் மக்களுக்காக எதனா போராட்டங்களை முன்னெடுக்கணும்.
பத்திரிகையாளர்.
அது எல்லாரும் தான் பத்திரிகையாளர். எங்கள் ஏகலவன் ஐயா தமிழ் தேசியவாதி, அவர் பத்திரிகையாளராக இருக்க நியாயமாக நடுநிலையாக நாகரிகமாக பேசுகிறாரு. அவர் பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர். அவருக்கு தெரியாத தொலைநோக்கா இந்த சவுக்கு சங்கர்? முதல்ல அவன் பத்திரிகையாளரே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிறான் அவன். அவன் பத்திரிகையாளர் கிடையாது. அவன் வந்து எப்படின்னாக்கா எந்த பக்கம்லாம் காற்று அடிக்குதோ அந்த பக்கம்லாம் ஓடி போய் உக்காந்துக்கிட்டு, அதாவது என்ன சோ எங்கே சோறு கிடைக்குதோ அந்த எச்ச சோறு தின்றவன் தான் சவுக்கு சங்கர். நான் அப்படி சொல்கிறது தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவருடைய செயல்பாடு அப்படி தான். ஒரு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டா அது நாகரிகமான சாப்பாடு. மற்ற இடங்கள் அங்கங்கே போய் எங்கெங்கே சாப்பாடு விருந்து கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் போயிட்டு அன்றைக்கி ஒரு நாள் இந்த விருந்து சாப்பாடு கிடச்சா போதும், அன்றைக்கி ஒரு நாள் அவங்கள புகழ்ந்தா போதும் அப்படின்ற ஒரு, அதாவது சொல்லுவாங்களே ஒரு அதுதான் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட ஒரு வேலை செய்கிறவர் அவர். காசுக்காக கூலிக்காக மாரடிக்கிற ஒரு கூட்டம் தான் இந்த மாதிரி ஆட்கள்லாம். இப்போ நான் கேட்குறேன், சவுக்கு சங்கருக்கு அன்னைக்கு இந்த சீமான் இல்லை அப்படின்னா வெளியே வந்திருக்க முடியுமா? சீமான் ஒருத்தர் வந்து பேசாமல் இருந்தாக்கா சிறைச்சாலையில் நீ முடங்கி கிடக்கணும். உன்னை வெளியே கொண்டு வந்தது சீமான். அவர் இல்லைனாக்கா நீ இந்த வெளியே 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 வெளிச்சத்தை பார்த்துருப்பியா? சரி, பத்திரிகையாளன்றானு எதை அவன் பார்த்துருக்கான்? மக்கள் இங்கே இந்த ஸ்ரீமதி விஷயத்தில் அவன் எப்பேற்பட்ட ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்துருக்கிறான். அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டதுக்கு இவன் பண்ண ஒரு வேலை ஒரு கேடு கட்டத்தனமான ஒரு அறிக்கை கொடுத்து மக்களை வந்து கோபத்து கோபத்துக்களாயிருக்கிறான். இவெல்லாம் பத்திரிகையாளரே கிடையாது. ரெண்டாவது, சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் இப்போ விஜய் வந்து காசு போடுறாரு, நல்லா காசு இறக்கிறார். அதனால் இங்கே வந்து திமுக எதிர்க்கணும். திமுக நமக்கு எதிரி. இதே திமுக தான் ஒரு காலத்தில் அப்படி வண்ட வண்டியாக பேசியிருந்தவன் அதுக்கு முன்னாடி திமுக புகழ்ந்து தலையில் தூக்கி வச்சான்னா தலையில தூக்கி வச்சாங்க திமுக தான் அவனை போட்டு மிதிச்சிருக்குது. காரணம் என்ன? இவன் சரி கிடையாது. திமுக மேலே நமக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்குது. ஆனால் சவுக்கு சங்கர் ஒரு தனிநபர், அவனுடைய தனிப்பட்ட தேவைக்காக எல்லாரையும் விமர்சனம் பண்ணார். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணன் சீமான் வந்து பண்ணது மிகப்பெரிய தவறு. புலிகள் இயக்கத்தை அவன் வந்து விமர்சனம் பண்ணப்பவே அவனை தூக்கி நூறு மூ மீட்டருக்குள்ள தூரத்துக்கு முன்னாடி தூக்கி போட்டிருக்கணும் அவனை. அப்பேற்பட்ட ஆளுங்களாம் ஆதரவாக கொடுத்துருக்கூடாது. அப்பேற்பட்ட ஒரு கேடு கட்டமான ஒரு ஈனப்பிறவி தான் அந்த சவுக்கு சங்கர். இவனுக்கு தான் ஒரு இவனாம் யாருக்கு மதிக்கிறா? இவனை மதிக்கிறது யார் தெரியுங்களா? ஒன்று அணில் குஞ்சுகள், இல்லைன்னா அந்த கொத்தாடுமை ஊப்பிகள், இல்லைனாக்கா அந்த அப்புறம் இன்னொரு சொல்லுங்க டயர் நக்கிகள். இவங்க யாருன்னா ஒருத்தரை வந்து அவனை வந்து தேடுவாங்க, சவுக்கு சங்கர் பேசுறதுலாம் சரி அப்படின்ட்டு. அவன் பேசுறது அத்தனையும் அவதூறு தான், ஒன்றில் கூட உண்மை கிடையாது. அவன் வந்து ஒரு அவதூறு தான். சவுக்கு சங்கர் கிடையாது அவன் பேர், அவதூறு தான் அவன் பேர்.
ஐயா, விஜய் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்றாருன்றனால நீங்க வந்து சவுக்கு சங்கரோட சொல்லக்கூடாது இல்லைங்களா? அவரு அவர் திமுக கூட தான் விமர்சனம் பண்ணிட்டாரு.
ஏன் மனசாட்சி இல்லாமல் பேசக்கூடாதுங்க. ஏங்க நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்க, அந்த மரணத்துக்கு யாருங்க காரணம்? யார் காரணம்? மனசாட்சியோட அவனுக்கு மனசாட்சி இல்லை இருந்தால் அவன் இப்படி பேச மாட்டான். ஏன்னா அந்த இடத்துல அந்த இடத்துல அவன் இருந்தானா அந்த இடத்துல அவன் இருந்தானா அந்த இடத்துல நின்று பார்த்தானா அவன் களத்தில் என்ன நடந்ததுன்னு பார்த்தானா?
செத்ததும் ஒரு வகையில நல்லது தானே. இப்பதான்
பார்த்துருந்தா அது பேசலாம்.
செத்ததும் ஒரு வகையில நல்லது, ப்ளஸ் பாயிண்ட்ன்றாரு அவர் விஜய்க்கு
ஓ, மக்கள் சத்தது அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட், அது சரி.
அப்படின்னு சொல்றாரு சவுக்கு சங்கர்.
ஏன்னா உங்கள் கேடுகட்ட அரசியலுக்காக நாங்கள் எங்கள் உயிரெல்லாம் கொடுத்துட்டு உங்களை வெற்றி பெற வைக்கணும், அதுதானே நீங்கள் பண்ணுறது. இப்போ விஜய் வரார், நான் இப்போ வந்து இதுக்கு இதுக்கு வந்து வந்த விவாதத்துக்கு நான் வந்துடுறேன். விஜய் அவர் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறார். இப்போ அவர் அரசியல் கட்சி நடத்துகிறாருன்னா யாராவது ரோட் ஷோ இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுவாங்களா? ரோட் ஷோ நடத்தலாமா அந்த இடத்துல? அது நடத்தக்கூடிய தகுதியான இடமா? ரெண்டாவது, நீ ஒரு நடிகன், உன்னை பார்க்க பல கோடி மக்கள் வரலாம், பல லட்சம் மக்கள் கூட வரலாம். நடிகன் நடிகன் அவ்வளோதான். அது அந்த அடிப்படையில் தான் மக்கள் பார்க்க வந்திருக்காங்க. அப்படி பார்க்க வரும்போது உனக்கே தெரியும், நம்ம ஒரு நடிகன், நம்ம பார்க்க ஜனங்க வருவாங்க, அப்போ நம்ம அதுக்கான முன்னேற்பாடுகள் பண்ணணும், அதனால் ரோட் ஷோலாம் தேவை கிடையாது, நம்ம எப்பவும் போல் மாநாடு மாதிரி ஒரு பொதுக்கூட்டம் நடத்திட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு முன்னேற்பாடு இருக்கணும். இல்லையா ஒரு இடத்துல மட்டும் நீ போய் நிகழ்ச்சி நடத்திட்டு வந்திருக்கணும். அப்படி இல்லையா ரெண்டு நிகழ்ச்சி நடத்துறையா குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு தொகுதி ஆட்கள் மட்டும் அழைச்சிட்டு போய் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே போய் மக்களை சந்திச்சுட்டு வந்திருக்கணும். இது எதுவுமே செய்யலை. அந்த இடத்த நீ ஆய்வும் செய்யலை. முன்கூட்டியே ஆய்வு செய்யணும். இப்போ மற்றவர்கள்லாம் கூட்டம் நடத்தினா அந்த இடத்த ஆய்வு செய்வாங்க, இந்த இடத்த கூட தகுதியான இடமா அப்படின்ட்டு ஆய்வு செய்வாங்க. நீங்கள் ஆய்வும் செய்யலை. அப்புறம் வந்து நீங்கள் வந்து முன்கூட்டி இந்த இடத்த நமக்கு தெரியும் தேவையா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அறிக்கை கொடுக்கணும். எப்போ ஒழுக்கமாக நாகரிகமாக நடந்துக்குங்க, நமக்கு வந்து கெட்ட பேர் வரக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னேற்பாடு சொல்லணும். இது எதுவுமே செய்யலை. நேராக நீ எட்டே முக்காவுக்கு தான் வீட்டில் இருந்தே கிளம்புற. எட்டே முக்காவுக்கு நாமக்கல்ல கூட்டம் நடத்தணும். அங்கே எட்டே முக்காவுக்கு வராமல் நீ வீட்டிலேருந்தே எட்டே முக்கா கிளம்புற. இதுலேருந்தே நீ தெரிஞ்சு எவ்வளோ பொறுப்பற்ற ஒரு தலைவன்ட்டு.
ஐயா, நீங்கள் சொல்கிற எல்லாமே வந்து சமூக ஊடகங்கள்லையும் தனிப்பட்ட முறையிலும் எல்லாருமே அந்த இதை பதிவு பண்ணுறதுக்கு நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த சம்பவம் நடந்த உடனே உங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜய்க்கு தானே ஆதரவு கொடுத்தாரு, தம்பி வந்து வருத்தப்படுறாரு. அப்போ நீங்கள் நீங்கள் ரெட்டை நிலைப்பாட்டில் இருக்கிற மாதிரிலாம் இருக்குது.
அது ரெட்டை நிலைப்பாடு கிடையாதுங்க. அந்த இடத்துல வந்து யாராக இருந்தாலும் உடனடியாக அவங்க மேலே வந்து நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் அவதூறமாக பேசக்கூடாது. முதல்ல பாதிக்கப்பட்டவங்களை பார்க்கணும். சி விஜயும் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும் அந்த இடத்துல. ஏன்னா அவரோட ரசிகர் யாராவது ஒருத்தர் உயிரிழந்திருக்கலாம், அது வந்து தனக்கு ஒரு பாதிப்பாக ஏற்பட்டிருக்கலாம். அந்த பாதிப்பை தான் அவர் அந்த அந்த இடத்துல பதிவு பண்ணாரே தவிர உண்மையிலே விஜய்க்கு ஆதரவாக அந்த இடத்துல பேசணும்னு அவர் போய் போ பேசலை. அங்கே இருக்கிற மக்களோட பிரச்சனை என்ன, பாதிக்கப்பட்ட மக்களோட பிரச்சனை வழிகள் என்ன, அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் பேசுகிறார். அந்த இடத்துல அவர் வெளியே வந்துட்டு சரி இந்த நேரத்தில் இதெல்லாம் எதுவும் சொல்லி அரசியல் பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு யாராக இருந்தாலும் அப்படி தாங்க பண்ணுவாங்க நாகரிகமாக.
ஐயா, நீங்கள் சொல்லும் போது அது நாகரிகமாக மாறுது.
அதாங்க நாகரிகம்.
சவுக்கு சங்கர் சொன்னால் மட்டும் உங்களுக்கு அநியாயமாக படுதா?
சவுக்கு சங்கர் என்னங்க பார்த்தார்? வந்து உள்ளே வந்து பார்த்தாராங்க? அந்த இடத்துல என்ன நடந்தது பார்த்தாரா? இல்லை பாதிக்கப்பட்ட மூலமாக வந்து அந்த ஆறு மருத்துவமனையில் வந்து பார்த்தாரா? அதனால மருத்துவமனையில் யார் பாதிக்கப்பட்டா, எந்த எந்த குழந்தை இறந்து போச்சு, எந்த தா தாய் இறந்து போனாங்க, எந்த தாய் ஒரு குழந்தையோட அப்பா இறந்து போயிருக்காரு, சீமந்தமாக இருக்குது, அந்த குழந்தை பிறக்க போகிற நேரத்தில் ஒருத்தன் இறந்துருக்கிறான் பாவம், இதெல்லாம் வந்து அதெல்லாம் பார்த்துருக்கான அவன்? இதெல்லாம் பார்த்து தான் பேசணும்.
அப்போ அப்போ உங்களை பற்றி யார் விமர்சனம் பண்ணாலும் நீங்கள் வந்து இப்படி தான் எல்லாம் பேசிக்கிட்டே இருப்பீங்க மாறி மாறி. ஒன்று சொல்கிறேன்,
விமர்சனம் பண்ணுறதுக்காக இல்லைங்க, தெளிவாக பேசணும், உண்மையாக பேசணும், மனசாட்சியோடு பேசணும். நடந்ததை மட்டும் பேசு. எதுவுமே எரிச்சிட்டாங்க புதைச்சிட்டாங்க அப்படின்னு நீ எப்படி வந்து பார்த்து பா பார்த்த? எங்கே பார்த்த நீ வந்து? நீ பார்த்த நீ புதைச்சுதான் இப்போ புதைக்கிறதுக்கு இன்னும் கொடுக்கல, ஆளு பிணங்களை கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்களாம் போக மாட்டேன், எங்கள் எங்கள் உறவுகளை கொடுங்க எங்களாண்ட அப்படின்னு சொல்லி அவங்க ப பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. நீ அந்த பதட்டத்தெல்லாம் கொஞ்சம் பற்றி யோசிக்காம, அந்த மக்களோட பாதிப்பை பற்றி யோசிக்காம, இதெல்லாம் ஒரு நோட்டு ட்ராமா. எதிரா ட்ராமா?
சவுக்கு சங்கரும் சமூகத்தின் ஒரு போராளி தானே
என்ன போராளி? என்ன மயிர் போராளி அவன்? என்ன போராடிட்டான் அவன்? எந்த இடத்துல போராடினா அவன்? ஏதாவது ஒரு போராட்டம் முன்னெடுத்தானோ சொல்லுங்க. ஏதாவது மக்கள் பிரச்சனை போராடணும்னா.
ஐயா. செந்தில் பாலாஜி உள்ளே போகிறதுக்கு அவர் தானே ஐயா காரணம்.
செந்தில் பாலாஜி உனக்கு திமுக மேல தனிப்பட்ட வன்மம், அதுக்காக நீ வந்து இதுல வந்து இது பண்ணக்கூடாது. எங்களுக்கு விஜய் மேல வன்மம் கிடையாதுங்க, விஜய் மேல வன்மம் கிடையாது. உண்மையிலே விஜய் வந்து பொறுப்பாக நடந்திருக்குன்ற ஒரு அக்கறையில் தான் சொல்றோம். நீ ஒரு தலைவன், புதுசாக கட்சி நடத்துற, இந்த பொறுப்பு உனக்கு வேணும், இதெல்லாம் நீ பு புரிஞ்சுக்கிடா அப்படின்னு தான் அன்றைக்கே சொன்னார். கட்சி தொடங்கிறதுக்கு முன்னாடியே சொன்னார், தம்பி நீ நெருப்பு மேலே நடக்க போற, கத்தி மேலே நடக்க போற, ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும். ஏன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊரில், ஊசி இடம் கொடுத்தா தான் நூல் நுழையும். நீ இடம் கொடுத்துட்ட, அதனால திமுக அது வேலையை பார்த்துச்சு.
அவன் செய்தானோ தப்பு இல்லை, உன் ரசிகர்கள்லாம் வானர கூட்டமாக ஏறி இறங்கி மிதிச்சு அதெல்லாம் திமு திமுக கொலை செஞ்சது, அதில் நீயும் கொலை செஞ்சிருக்க, உன் ரசிகரும் கொலை செஞ்சுருக்கான். எப்படி தகரத்தை உடைச்சிட்டு கம்பி மேலே ஏறி மரத்து மேலே ஏறி என்ன வானரம் தாங்க அந்த மாதிரிலாம் பார்க்கும். அந்த வானர கூட்டம் தான் இதெல்லாம். ஒரு குரங்குத்தனமான வேலை பண்ணி பண்ணிட்டு இருக்கானுங்க அவனுங்க. இதெல்லாம் நம்ம பாராட்டக்கூடாதுங்க, இதெல்லாம் ஊக்குவிக்கக்கூடாது. நாளைக்கு மக்களோட போராளியா நீ நிற்கணும். மக்கள் பிரச்சனை ஒன்றாக்கா நீ எப்படி கையாளணுன்ற தெரியணும் உனக்கு. தலைவனாக இருக்கட்டும் தொண்டனாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே அந்த தகுதி இல்லாமல் இழந்துட்டாங்க. அதை தான் நாங்கள் சொல்கிறோம், நீ வந்து திமுக எதிர்க்கிறேன்னா முதல்ல உன் பக்கம் ஒரு முதுகில் பாரு, என்னென்ன பிரச்சனை அழுக்கு இருக்குதுன்னு பாரு, அது சரி செய்துட்டு வா. கூட்டத்துக்கு போனால் போக முடியாது, ஒரு பெரிய மாஸ் மாதிரி போகணுன்னு அவசியம் கிடையாது. மக்களோட பிரச்சனையா நேராக போய் நில்லு, என்னன்னு கேளு, உள்வாங்கு, மனசில் உள்வாங்கி அதை பேசு. அப்படி தான் பண்ணணுமே தவிர நீ மாஸ்க் காட்டிட்டுன்னு போயிட்டு கொண்டுட்டீங்களா நாற்பத்தொரு பேரை, மறுபடியும் இந்த உயிர் தர முடியுமா? இது சவுக்கு சங்கர் தெரியாது. ஏன்னா உட்காந்துட்டு வெட்டியா உள்நாரையில் எப்போ பாரு ஒரு இதெல்லாம் ஒன்று போட்டு யாரையாவது விமர்சனம் பண்ணணும். அவர் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு வெட்டித்தனமா, அவர் தான் விமர்சனம் பண்ண, யாரும் அவரை விமர்சனம் பண்ண என்ன கிடையாது, என்ன கிடையாது. இதே சவுக்கு சங்கருக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாரு, இதை படுறா முதல்ல கொடுத்தாரு. முதல்ல படித்தானா தூக்கி எங்கே கடாசிருப்பான். அவனுக்கு எங்கே ஒரு நாலேஜ் கிடையாதுங்க. அறிவு இல்லாதவங்க பத்திரிகையாளர்.